அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஜயானந்த், அவசரம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர். நம்ம ஊரில் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனால சுகர் பேஷண்ட்ஸும் டயபெட்டிக், அதாவது sugar patient, diabetic patients, hypertension பேஷண்ட்ஸோட numbers வந்து நம்ம ஊரில் அதிகமாகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த டயபெட்டிஸ்னாலையும் ஹைப்பர் டென்ஷனாலும் உண்டாகிற பாதிப்புகளும் அதிகமாகிட்டு இருக்கு. கடந்த 10 வருஷத்தை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் மட்டுமே மாரடைப்பு உண்டாகிற அதிக நபர்கள் அதிகமான பர்சன்டேஜ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கவாதம், stroke எனப்படும் நோயினோட தன்மையும் அதிகம் கொண்டிருக்குது. இப்போ இந்த stroke அப்படின்னும் போது உங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இல்லை அத்தை மாமா பாட்டி யாராக கூட இருக்கலாம். நைட்டு தூங்கி போகிறது நல்லா நார்மலாக போய் படுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் போய் பார்க்கும்போது, காலையில் எந்திரிக்கும் போது அவங்க கண் சுயநினைவு இருந்தாலும் கை கால் அசையெல்லாம் படுத்திருப்பாங்க. இதை நம்ம ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். இப்போ இதில் எப்படி வைத்தியம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி பேஷண்ட் ஒரு நைட்டு நீங்கள் 9 மணிக்கு படுக்கிறதுக்கு போன பேஷண்ட் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் சந்திக்கிறீங்க. அப்போ தான் நீங்கள் பார்க்கும்போது அவங்க உடம்புல கை கால் அசைவு இல்லாமல் stroke பக்கவாதம் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா இதற்கு வைத்திய முறைகள் வேறு. அதே மாதிரி நைட்டு படுத்த போனாங்க, ஒரு 9 மணிக்கு படுக்க போனவங்க ஒரு 1 ஹவரில் கழித்து பார்க்குறீங்க, அவங்களுக்கு பக்கவாதம் வந்து படுத்திருக்காங்கன்னா அந்த மாதிரி கூட்டிகிட்டு வர பேஷண்ட்டுக்கு வைத்திய முறைகள் வேறு. அதனால் வந்து time is very important when it comes to stroke. Stroke பொறுத்த வரைக்கும் வித்தின் 3 ஹவர்ஸில் நீங்கள் ஒரு பேஷண்ட் stroke பக்கவாதம் வந்த பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னா அது stroke காரணம் என்னன்னு கண்டுபிடிப்போம். ரத்தப்போக்கு, ரத்த கசிவுனாலும் உங்களுக்கு stroke பக்கவாதம் உண்டாகலாம், இல்லை என்றால் ரத்த அடப்புனாலும் உங்களுக்கு பக்கவாதம் உண்டாகலாம். அப்போ சிடி ஸ்கேன் செய்துவிட்டு எதனால் அவருக்கு இந்த பக்கவாதம் வந்துட்டு கண்டுபிடிக்கப்படும். அதை பொறுத்து வைத்திய முறைகள் மாறும். இரத்த கசிவினால் இருக்குது என்றால் அதற்குண்டான வைத்திய முறைகள் வேறு. அல்லது இரத்த அடப்புனால் உங்களுக்கு வந்து stroke வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த ரத்த அடப்பை வந்து கரைக்கிறதுக்கான மருந்துகள் வித்தின் 3 மணி நேரத்தில் கொடுக்க முடியும். ஸோ ஒரு பேஷண்ட் 7-9 மணிக்கு படுக்க போனவங்க 10 மணிக்கு நீங்கள் stroke வந்து பார்த்து கூட்டிகிட்டு வரீங்கன்னா இமீடியட்டாக வைத்தியம் பண்ண முடியும். அதே பேஷண்ட் 9 மணிக்கு படுத்தவங்க காலையில் வந்து 7 மணிக்கு மேலே தான் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த 12 ஹவர்ஸ் கேப் வந்துருச்சு அப்படின்னா மேற்கொண்டு வைத்திய கருவிகள் செயல்பாடு குறைவாக இருக்கும். அதனால் டைம் is very important. இதே மாதிரி சில பேஷண்ட்டு stroke வர்ற பேஷண்ட்டு சில பேருக்கு வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரத்த கசிவுனாலும் ஏற்படலாம், இல்லை என்றால் ரத்த அடப்புனாலும் ஏற்படலாம். அப்படி வலிப்பு வரும்போது நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, பக்கத்தில் இருக்கிற சாவி எடுத்து கொடுக்கறது, இல்லை வந்து கையில் இருக்கிற அருவாள் எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த வலிப்பு வரும்போது அருவாள் எதுவும் கொடுக்கும்போது அந்த கையை அசைவுனாலேயே அவங்க தனக்கு தானே செல்ஃப் ஹார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், ஒரு stroke பேஷண்ட்டோ இல்லை வந்து ஒரு ஃபிட்ஸ் வர பேஷண்ட் வரும்போது, வலிப்பு வர பேஷண்ட் வரும்போது ரெக்கவரி பொசிஷன் அப்படின்றோம். வலது இடதுபுறமாக திரும்பி படுக்க வைத்து அவர்களுக்கு வந்து மூச்சு குழாயில் அடப்பு ஏற்படாமல் பார்த்துக்கொள்வதுதான் முதல் செய்ய வேண்டிய விஷயம். ரெண்டாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன பண்றால், இந்த வலிப்பு நோய் வரும்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, இந்த அவங்க பல்லோட செயல்பாடு அதிகமாக இருக்கிறதுனால நாக்கு கடிப்பதன் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் வாயில் ஒரு துணியை கொடுத்து அந்த பல் இடைக்கில் வந்து துணி கொடுப்பதனால் நாக்கில் காயம் ஏற்படுறது குறைவாகும், இரத்த கசிவும் குறைவாகும். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது. Thank you so much.